கதையின் தொடக்கம் ஒரு புரமோவுடன் நடைபெறுகிறது. வரவிருக்கும் எபிசோட்களில் மிகப்பெரிய வெளிப்பாடுகளும் டிராமாவும் நடக்கப் போவதாக அதில் தெரிவிக்கப்படுகிறது. வீட்டில் நடந்த அனைத்து சண்டைகள், பிரச்சனைகள் மற்றும் தவறான புரிதல்களுக்கு பின்னால் உண்மையான காரணம் ரோஹிணிதான் என்பதும் அனைவருக்கும் தெரிய வருகிறது.
இதை அறிந்தும் அண்ணாமலை அவளுக்கு தண்டனை கொடுக்க விரும்பவில்லை.
ரோஹிணிக்கு தண்டனை கொடுக்கப்பட்டால் அல்லது அவளை வீட்டிலிருந்து பிரித்தால் அவளின் மகன் கிறிஸ் தாயில்லாமல் வளர வேண்டும். அது அவனின் வாழ்க்கையில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் முத்து மற்றும் மீனாவின் எண்ணம் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கிறது. ரோஹிணி போன்ற பெண்ணுடன் குழந்தை வளர்ந்தால் அவனும் அதே போல பொய்களும் ஏமாற்றங்களும் நிறைந்த மனிதனாக மாறிவிடுவான் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆகையால் கிரிஷ் தன் தாயிடமிருந்து விலகியே இருப்பது அவனுக்கு சிறந்தது என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் அண்ணாமலை தெளிவாக கூறிவிடுகிறார், இப்போது ரோஹிணிக்கு எந்த தண்டனையும் வழங்கப்படாது, மேலும் அவருடைய முடிவுக்கு எதிராக யாரும் செல்லக்கூடாது. இதற்கிடையில் குடும்பத்தினர் அனைவரும் மனோஜ் மற்றும் ரோஹிணியின் விவாகரத்தை எந்த சூழலிலும் முடிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். இதற்காக விஜயா மற்றும் மனோஜ் பார்வதி சொன்ன ஒரு வழக்கறிஞரை சந்திக்க அவரது அலுவலகத்திற்கு செல்கிறார்கள். அங்கே சென்றவுடன் அவர்கள் ஒரு விசித்திரமான சூழ்நிலையை உணர்கிறார்கள். அந்த பெண் வழக்கறிஞர் மிகவும் கடுமையாகவும் தட்டுத்தடையில்லாமல் பேசுகிறாள். அவளுடைய கணவரும் அவளுக்கு சரியான மரியாதை காட்டுவதில்லை. அவள் வீடும் அலுவலகமும் இரண்டையும் கவனித்தாலும் அவன் அவளிடம் சமையல் செய்யச் சொல்கிறான், வீட்டு வேலைகள் செய்ய வைக்கிறான், தனது நண்பர்களை சேவை செய்யவும் அவளையே பயன்படுத்துகிறான். இதையெல்லாம் பார்த்து விஜயாவுக்கு மிகுந்த கோபம் வருகிறது. ஒரு பெண் எவ்வளவு படித்திருந்தாலும், ஒரு வழக்கறிஞராக இருந்தாலும், நல்ல பணம் சம்பாதித்தாலும் கூட கணவரின் முன்னால் இப்படி தாழ்ந்து நிற்க வேண்டிய நிலைதான் இருக்கிறது என்று அவள் நினைக்கிறாள். அவளுக்கு இது மிகவும் பிடிக்கல. ஆனால் அவர்கள் இங்கு மனோஜின் விஷயத்திற்காக வந்திருக்கிறார்கள், வேறு ஒருவரின் வாழ்க்கையை விமர்சிக்க அல்ல என்று அவள் தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொள்கிறாள்.
வழக்கறிஞர் மனோஜிடம் விவாகரத்து அவனுக்கு தேவையா அல்லது அவன் தாய்க்கா என்று கேட்கிறாள்.
மனோஜ் தன் மனைவியிலிருந்து பிரிய வேண்டும் என்று சொல்கிறான். அப்போது விஜயா இடையில் தலையிட்டு ரோஹிணியை மனைவி என்று அழைக்காதே என்று சொல்கிறாள். வழக்கறிஞர் தொடர்ந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாள். அவள் வரதட்சணை பற்றிய விஷயத்தையும் எழுப்புகிறாள். இதனால் விஜயா கோபம் கொண்டு காரணமின்றி குற்றம் சாட்டுகிறாள் என்று சொல்கிறாள். பிறகு வழக்கறிஞர் மனோஜிடம் அவனுடைய கல்வி பற்றி கேட்கிறாள். மனோஜ் தனது பட்டங்களின் நீண்ட பட்டியலை சொல்லத் தொடங்குகிறான்.
ஆனால் வழக்கறிஞர் அவனை நிறுத்தி உண்மையான விஷயத்திற்கு வரச் சொல்கிறாள்.
மனோஜ் முழு உண்மையையும் சொல்கிறான். ஆரம்பத்திலிருந்தே அவனுக்கு ரோஹிணியை பிடித்திருந்தது. அவளை தான் திருமணம் செய்ய விரும்பினான். ரோஹிணி தன்னை மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தின் மகள் என்று கூறியிருந்தாள். மலேசியாவில் வசிக்கும் தந்தை இருக்கிறார் என்று கதை சொன்னாள். ஆனால் எல்லாமே பொய்யாக இருந்தது. அதிலும் மிகப்பெரிய பொய் என்னவென்றால் அவள் ஏற்கனவே திருமணமானவள் என்றும் அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது என்றும் அவள் மறைத்திருந்தாள். இதை கேட்ட வழக்கறிஞர் அதிர்ச்சி அடைகிறாள். இப்படிப்பட்ட விஷயம் சீரியல்களிலும் திரைப்படங்களிலும் கூட அரிதாகவே நடக்கும் என்று சொல்கிறாள். மனோஜ் மேலும் சொல்கிறான், ரோஹிணி அவனுடைய அண்ணனை கொலை செய்ய முயற்சி செய்தாள். காரின் பிரேக் வயர்களை வெட்டியிருந்தாள்.
வழக்கறிஞர் ஆதாரம் கேட்கிறாள். ஆனால் மனோஜிடம் எந்த உறுதியான சாட்சியும் இல்லை.
வழக்கறிஞர் தெளிவாகச் சொல்கிறாள், ஆதாரம் இல்லாமல் நீதிமன்றத்தில் எதையும் நிரூபிக்க முடியாது. மாறாக ரோஹிணிதான் வெற்றி பெறுவாள். மேலும் மனோஜ் மீது பொய்யான குற்றச்சாட்டு வைத்ததாக வழக்கு கூட போடப்படலாம். வலுவான ஆதாரம் இருந்தால்தான் விவாகரத்து மனு தாக்கல் செய்ய வேண்டும். இல்லையென்றால் நீதிமன்றம் இருவரையும் மீண்டும் சேர்ந்து வாழ சொல்லிவிடும் என்று அறிவுறுத்துகிறாள். விஜயா மற்றும் மனோஜ் அங்கிருந்து வெளியே வருகிறார்கள். வழியில் விஜயா மனோஜை கடிந்து கொள்கிறாள். ஏன் இவ்வளவு திடீரென பலவீனமாகிவிட்டாய் என்று கேட்கிறாள். மனோஜ் மறுபடியும் திருமணம் செய்வதற்கு அதிக செலவு ஆகும், தானே ஏற்கனவே கடனில் இருப்பதாகச் சொல்கிறான். விஜயா அவனை நன்றாக திட்டி ரோஹிணி வந்த பிறகே அவன் வாழ்க்கையில் எதுவும் நல்லதாக நடக்கவில்லை என்று சொல்கிறாள்.
வீட்டிற்கு திரும்பிய பிறகு நடந்த அனைத்தையும் அண்ணாமலை மற்றும் மற்றவர்களிடம் சொல்கிறார்கள்.
எல்லோருக்கும் அந்த வழக்கறிஞர் மீது சந்தேகம் வருகிறது.
ஆனால் தற்போது ரோஹிணியின் முகவரி தேவை. அவளுக்கு சட்ட நோட்டீஸ் அனுப்ப வேண்டும்.
ரவி ரோஹிணிக்கு அழைத்து அவள் எங்கே இருக்கிறாள் என்று கேட்கிறான்.
அவள் சென்னை நகரில் இருப்பதாகச் சொல்கிறாள்.
ரவி அவளை வீட்டிற்கு வரச் சொல்கிறான். ரோஹிணி நினைக்கிறாள், விஜயா தன்னை மன்னித்திருப்பாள், மனோஜ் மீண்டும் தன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பான் என்று. அதனால் அனைவரின் அனுதாபத்தையும் பெறுவதற்காக தன் மகன் கிருஷையும் உடன் அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு வர முடிவு செய்கிறாள். அதே நேரத்தில் இந்த விஷயம் சிந்தாமணிக்கும் தெரிய வருகிறது. அவளும் பின்னால் வந்து சேர்கிறாள்.
ரோஹிணி வீட்டிற்குள் நுழையும் போது அங்கே அண்ணாமலை மட்டும்தான் இருக்கிறார்.
அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாள். ஆனால் அண்ணாமலை கோபத்தில் கத்தி அவள் முழு குடும்பத்தின் அமைதியையும் அழித்து விட்டாள், அவளை ஒருபோதும் மன்னிக்க முடியாது என்று சொல்கிறான். அப்போது முத்து, மீனா மற்றும் விஜயாவும் வந்து சேர்றார்கள். ரோஹிணி தன் மகன் கிருஷை முன்னிலைப்படுத்தி குழந்தைக்காக தன்னை வீட்டில் இருக்க அனுமதிக்க வேண்டும் என்று கூறுகிறாள். ஆனால் அண்ணாமலை தெளிவாகச் சொல்கிறான், கிருஷை அவன் தாயிடமிருந்து விலக்கி வைத்தால்தான் அவனும் ரோஹிணி போல மாறாமல் இருப்பான் என்று. விஜயா ரோஹிணியிடம் அவளுடைய முகவரியை எழுதி கொடுக்கச் சொல்கிறாள். விவாகரத்து நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்று. ரோஹிணி மறுக்கிறாள். முத்து முகவரியை கண்டுபிடிப்பது பெரிய விஷயம் இல்லை என்று அவளை மிரட்டுகிறான். இதற்கிடையில் சிந்தாமணி அங்கே வந்து சேர்கிறாள். மீனா அவளுடைய பழைய கருப்பு செயல்களை அனைவருக்கும் முன் வெளிப்படுத்துகிறாள். அவள் எப்படி பூக்கடை எரிய விட்டாள், மனோஜின் தந்தையின் கடையிலிருந்து பணத்தை திருடினாள் என்பதையெல்லாம் சொல்லுகிறாள். இதனால் ரோஹிணி முழுமையாக முகமூடி கழற்றப்பட்டவளாகி விடுகிறாள். ரோஹிணி முழுக்க முழுக்க மாட்டிக்கொண்டதும் சிந்தாமணி மற்றும் அவளுடைய பழைய தவறுகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்ததும் அந்த வீட்டில் ஒரு நிமிடம் கூட அமைதி இல்லை.
விஜயா கோபத்தில் கொதித்துக் கொண்டிருக்க மீனாவும் முத்துவும் ரோஹிணியை ஒரே மாதிரி கடுமையாக பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
கிரிஷ் மட்டும் அம்மாவை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தான்.
அண்ணாமலை மெதுவாக எழுந்து நின்றார். அவருடைய கண்களில் கோபம் இல்லை, ஆனால் ஆழமான ஏமாற்றமும் வலி இருந்தது.
ரோஹிணி, நீ செய்த தப்புகள் மன்னிக்க முடியாதவை. இந்த குடும்பத்தை மட்டும் இல்ல, பல பேரோட வாழ்க்கையையும் நீ சிதைத்திருக்க. ஆனா ஒரு விஷயம், இந்த குழந்தைக்கு எந்த பாவமும் இல்ல என்று சொல்லி கிரிஷை அருகில் இழுத்தார்.
கிரிஷ் அழுது கொண்டே, தாத்தா, நான் நல்ல பையனாக இருப்பேன், பொய் சொல்ல மாட்டேன்,
யாருக்கும் கெட்டது செய்ய மாட்டேன், அம்மாவைப் போல நான் இருக்க மாட்டேன் என்று நடுங்கிய குரலில் சொன்னான்.
அந்த வார்த்தைகள் அண்ணாமலையின் மனதை நொறுக்கியது. விஜயா உடனே, அண்ணாமலை, கருணை காட்ட வேண்டிய நேரம் இது இல்ல, இந்த பெண்ணாலதான் எல்லாம்,
இவளை நம்பினால் மறுபடியும் ஏதாவது பெரிய பிரச்சனை வரும் என்றாள்.
மீனாவும், அப்பா, கிரிஷ் நல்ல பையன்,
அதுக்காக ரோஹிணிய வீட்டுக்குள்ள விட்டுடக்கூடாது என்றாள். ரோஹிணி கண்ணீர் விட்டுக்கொண்டே, ஆங்கிள், நான் மாறிட்டேன், உண்மையிலேயே மாறிட்டேன். மனோஜ் வேண்டாம்னாலும் பரவாயில்ல, இந்த வீட்டுல ஒரு மூலையிலாவது இருக்க விடுங்க, என் பையனை மட்டும் பிரிக்காதீங்க என்று கெஞ்சினாள். அண்ணாமலை ஆழ்ந்த மூச்சு விட்டார். ரோஹிணி, நீ இந்த வீட்டுல இனிமேல் இருக்க முடியாது, அது உறுதி.
ஆனா கிரிஷ், அவன் இங்க இருக்கலாம், அவன் படிப்பு, அவன் வாழ்க்கை எல்லாம் நம்ம பாத்துக்கிறோம் என்றார்.
ரோஹிணி அதிர்ச்சியில் உறைந்து போனாள். என்ன,
என் பையனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறீங்களா
என்று கத்தினாள். விஜயா கடுமையாக, ஆமாம், நீ அவனை வச்சுதான் இப்பவும் எமோஷன் டிராமா பண்ற, உன் கையில இருந்தா இந்த பையனும் உன்ன போல ஆகிடுவான் கிரிஷ் பயத்தில் ரோஹிணியின் காலை பிடித்துக் கொண்டான்.
என்றாள்.
அம்மா, என்ன விட்டுடாதே, என்றான்.
நான் உன்னோட தான் வரேன்
அந்த நேரத்தில் கதவின் வெளியே ஒரு குரல் கேட்டது. கிரிஷ். அனைவரும் திரும்பி பார்த்தார்கள். அங்கே மனோஜ் நின்று கொண்டிருந்தான். விஜயா அதிர்ச்சியில், யார் உன்னை வெளியே விட்டது? நான் கதவை பூட்டினேனே என்று கேட்டாள். மனோஜ் அமைதியாக, அம்மா, உண்மை பேச வேண்டிய நேரம் வந்துடுச்சு, இனிமேல் ஓடி போக முடியாது என்றான். அவன் நேராக ரோஹிணியை பார்த்தான். ரோஹிணி, நீ செஞ்சது எல்லாம் பெரிய தப்பு. அதை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். ஆனா கிரிஷ், அவன் என் வாழ்க்கையில வந்த ஒரே நல்ல விஷயம் என்றான். ரோஹிணியின் கண்கள் உடனே பிரகாசித்தது. மனோஜ், நீ என்ன மன்னிச்சிட்டியா? நாம மறுபடியும் என்று சொல்ல வரும்போது மனோஜ் அவளை நிறுத்தினான். இல்ல, நான் உன்னை மன்னிக்கல, உன்னோட சேர்ந்து வாழவும் மாட்டேன். ஆனா கிரிஷ் என் பையன் இல்லைனாலும் அவன் ஒரு குழந்தை. அவன் வாழ்க்கை கெட்டு போக நான் விட மாட்டேன் என்றான். முத்து கோபமா, அப்ப என்ன சொல்ல வர்றே? ரோஹிணியோட சேர்ந்து இவனையும் அனுப்பிடலாமா என்றான். மனோஜ் தலை ஆட்டினான். இல்ல, கிரிஷ் இங்க இருக்கட்டும், அவன் நல்ல சூழ்நிலையில வளரணும். ரோஹிணி அவள் தனியா போகட்டும் என்றான். ரோஹிணி முழுக்க உடைந்து போனாள். நீங்க எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கைய அழிச்சிட்டீங்க, என் பையனை என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிறீங்க என்று அலறினாள். சிந்தாமணி மெதுவாக முன்னால் வந்து ரோஹிணியின் காதில் மட்டும் கேட்கும் மாதிரி சொன்னாள். இதுதான் உன் ஆரம்பம் இல்ல, முடிவு. இன்னும் உனக்கு நிறைய பாக்கி இருக்கு என்று விஷமமாக சிரித்தாள். அண்ணாமலை முடிவாக சொன்னார். ரோஹிணி, நீ இப்பவே இந்த வீட்டை விட்டு போகணும். கிரிஷ் இங்க இருக்கிறான், நீ அவனை பார்க்கணும்னா கோர்ட் அனுமதி வாங்கிக்கிட்டு தான் வரணும் என்றார். ரோஹிணி கடைசியாக கிரிஷை பார்த்தாள். கிரிஷ் அழுது கொண்டே அம்மா என்று கத்தினான். ரோஹிணி ஒன்றும் பேசாமல் கண்ணீரோடு திரும்பி நடந்தாள். வாசல் கதவு மூடப்பட்டது. அந்த வீட்டில் கனமான மௌனம் நிலவியது. மீனா மெதுவாக சொன்னாள், இது முடிவு இல்லப்பா, இவ மாதிரி பெண்கள் அமைதியா போக மாட்டாங்க. அண்ணாமலை ஜன்னல் வழியாக இருட்டை பார்த்து கொண்டே சொன்னார். ஆமா, புயல் போன மாதிரி தெரியலாம், ஆனா உண்மையான புயல் இன்னும் வரல.
அதோட கேமரா மெதுவாக கிருஷின் முகத்தில் ஜூம் ஆகிறது.
அவன் கண்ணில் கண்ணீர், ஆனால் அதுக்குள் ஒரு பயமும் ஒரு பெரிய எதிர்கால சண்டையின் முன்னறிவிப்பும் தெரிகிறது. ரோஹிணி முழுக்க முழுக்க மாட்டிக்கொண்டதும், சிந்தாமணி மற்றும் அவளுடைய பழைய தவறுகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்ததும் அந்த வீட்டில் ஒரு நிமிடம் கூட அமைதி இல்லை. விஜயா கோபத்தில் கொதித்துக் கொண்டிருக்க, மீனாவும் முத்துவும் ரோஹிணியை ஒரே மாதிரி கடுமையாக பார்த்து கொண்டிருந்தார்கள். கிரிஷ் மட்டும் அம்மாவை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தான்.
அண்ணாமலை மெதுவாக எழுந்து நின்றார்.
அவருடைய கண்களில் கோபம் இல்லை, ஆனால் ஆழமான ஏமாற்றமும் வலி இருந்தது. ரோஹிணி, நீ செய்த தப்புகள் மன்னிக்க முடியாதவை. இந்த குடும்பத்தை மட்டும் இல்ல, பல பேருடைய வாழ்க்கையையும் நீ சிதைத்திருக்க. ஆனா ஒரு விஷயம், இந்த குழந்தைக்கு எந்த பாவமும் இல்ல என்று சொல்லி கிரிஷை அருகில் இழுத்தார். கிரிஷ் அழுது கொண்டே, தாத்தா, நான் நல்ல பையனாக இருப்பேன், பொய் சொல்ல மாட்டேன், யாருக்கும் கெட்டது செய்ய மாட்டேன், அம்மாவைப் போல நான் இருக்க மாட்டேன் என்று நடுங்கிய குரலில் சொன்னான். அந்த வார்த்தைகள் அண்ணாமலையின் மனதை நொறுக்கியது. விஜயா உடனே, அண்ணாமலை, கருணை காட்ட வேண்டிய நேரம் இது இல்ல. இந்த பொண்ணாலதான் எல்லாம். இவளை நம்பினால் மறுபடியும் ஏதாவது பெரிய பிரச்சனை வரும் என்றாள். மீனாவும், அப்பா கிரிஷ் நல்ல பையன், அதுக்காக ரோஹிணிய வீட்டுக்குள்ள விட்டுடக்கூடாது என்றாள். ரோஹிணி கண்ணீர் விட்டுக்கொண்டே, அங்கிள், நான் மாறிட்டேன். மனோஜ் வேண்டாம்னாலும் பரவாயில்ல, இந்த வீட்ல ஒரு மூலையிலாவது இருக்க விடுங்க, என் பையனை மட்டும் பிரிக்காதீங்க என்று கெஞ்சினாள்.
அண்ணாமலை ஆழ்ந்த மூச்சு விட்டார்.
ரோஹிணி, நீ இந்த வீட்ல இனிமேல் இருக்க முடியாது,
அது உறுதி. ஆனா கிரிஷ், அவன் இங்க இருக்கலாம்.
அவன் படிப்பு, அவன் வாழ்க்கை எல்லாம் நாம பாத்துக்கிறோம் என்றார். ரோஹிணி அதிர்ச்சியில் உறைந்து போனாள். என்ன, என் பையனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறீங்களா என்று கத்தினாள்.
விஜயா கடுமையாக, ஆமாம், நீ அவனை வச்சுதான் இப்பவும் எமோஷன் டிராமா பண்ற. உன் கையில இருந்தா இந்த பையனும் உன்ன போல ஆயிடுவான் என்றாள். கிரிஷ் பயத்தில் ரோஹிணியின் காலை பிடித்து கொண்டான். அம்மா, என்னை விட்டுடாதே, நான் உன்னோட தான் வரேன் என்றான். அந்த நேரத்தில் கதவின் வெளியே ஒரு குரல் கேட்டது. கிரிஷ். அனைவரும் திரும்பி பார்த்தார்கள். அங்கே மனோஜ் நின்று கொண்டிருந்தான். நான் கதவை பூட்டினேனே என்று கேட்டாள். மனோஜ் அமைதியாக, அம்மா, உண்மை பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு. இனிமேல் ஓடிப்போக முடியாது என்றான். அவன் நேராக ரோஹிணியை பார்த்தான். ரோஹிணி, நீ செய்தது எல்லாம் பெரிய தப்பு. அதை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். ஆனா கிரிஷ் அவன் என் வாழ்க்கையில வந்த ஒரே நல்ல விஷயம் என்றான். ரோஹிணியின் கண்கள் உடனே பிரகாசித்தது. மனோஜ், நீ என்ன மன்னிச்சிட்டியா? நம்ம மறுபடியும் என்ன சொல்ல வரும்போது மனோஜ் அவளை நிறுத்தினான். இல்ல, நான் உன்னை மன்னிக்கல, உன்னோட சேர்ந்து வாழவும் மாட்டேன். ஆனா கிரிஷ் என் பையன் இல்லைனாலும் அவன் ஒரு குழந்தை. அவன் வாழ்க்கை கெட்டுப்போக நான் விடமாட்டேன் என்றான். முத்து கோபமா, அப்ப என்ன சொல்ல வர்றே? ரோஹிணியோட சேர்ந்து இவனையும் அனுப்பிடலாமா என்றான். மனோஜ் தலை ஆட்டினான். இல்ல, கிரிஷ் இங்க இருக்கட்டும். அவன் நல்ல சூழ்நிலையில வளரணும். ரோஹிணி, அவள் தனியா போகட்டும் என்றான். ரோஹிணி முழுக்க உடைந்து போனாள். நீங்க எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கைய அழிச்சிட்டீங்க. என் பையனை என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிறீங்க என்று அலறினாள். சிந்தாமணி மெதுவாக முன்னால் வந்து ரோஹிணியின் காதில் மட்டும் கேக்குற மாதிரி சொன்னாள். இதுதான் உன் ஆரம்பம் இல்ல, முடிவு. இன்னும் உனக்கு நிறைய பாக்கி இருக்கு என்று விஷமமாக சிரித்தாள். அண்ணாமலை முடிவாக சொன்னார். ரோஹிணி, நீ இப்பவே இந்த வீட்டை விட்டு போகணும். கிரிஷ் இங்க இருக்கிறான். நீ அவனை பார்க்கணும்னா கோர்ட் அனுமதி வாங்கிக்கிட்டு தான் வரணும் என்றார். ரோஹிணி கடைசியாக கிரிஷை பார்த்தாள். கிரிஷ் அழுது கொண்டே அம்மா என்று கத்தினான். ரோஹிணி ஒன்றும் பேசாமல் கண்ணீரோடு திரும்பி நடந்தாள். வாசல் கதவு மூடப்பட்டது. அந்த வீட்டில் கனமான மௌனம் நிலவியது. மீனா மெதுவாக சொன்னாள். இது முடிவு இல்ல அப்பா. இவ மாதிரி பெண்கள் அமைதியா போக மாட்டாங்க. அண்ணாமலை ஜன்னல் வழியாக இருட்டை பார்த்து கொண்டே சொன்னார். ஆமா, புயல் போன மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையான புயல் இன்னும் வரல. அதோட கேமரா மெதுவாக கிரிஷின் முகத்தில் ஜூம் ஆகிறது. அவன் கண்ணில் கண்ணீர். ஆனால் அதுக்குள் ஒரு பயமும் ஒரு பெரிய எதிர்கால சண்டையின் முன்னறிவிப்பும் தெரிகிறது.